ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை, ராஜயோகி வாழ்க்கை என்று கூறுறார். வெறும் யோகி என்று சொல்ல முடியாது, ராஜயோகி, ராஜ ரிஷி. வரலாற்றில் எப்படி கூறிவிட்டனர், ரிஷி யோகிகள் காட்டிலே திரிந்து தாடி வளர்த்து அப்படி எல்லா பந்தனங்களையும் விட்டுவிட்டு கடவுளை தேடி சென்றார்கள், ஒற்ற காலில் தவம் செய்தார்கள் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் அல்ல, இறைவன் வந்து கூறுகின்றார், அவர்கள் எல்லாம் அட்டயோகிகள், நாம் ராஜயோகி குடும்பத்திலே இருப்போம், தாமரை மலருக்கு சமமாக பற்றற்று ஆனால் அன்போடு இருக்க கற்றுத் தருகின்றார். இதுதான் ராஜயோக கலையின் மிக சிறந்த விசேஷ நிலையாகும். குடும்பத்திலிருந்து கடமைகளை செய்வோம். அவர்கள் கடமையை செய்யாமல் விட்டுவிட்டு காட்டிற்கு செல்கிறார்கள். அதனால் சொர்க்கத்தில் வர முடியாது. அவர்களுக்கு கற்பிக்கவும் இல்லை ராஜயோகம். கற்றாலும் அவர்களுக்கு அது ஏறுவதில்லை, மனம் புத்தியில் பதிவதில்லை. ஆனால் இங்கு ராஜயோகிகளாகிய நாம் அவரை நினைவு செய்வதைத்தான் நாம் தவம் என்று சொல்கின்றோம். இந்தியில் தபஸ்யா என்று கூறப்படுகிறது. இறைவனோடு தொடர்பு, நேரடி தொடர்பு. மனம் புத்தியினால் தன்னை ஆத்மா என்ற பயிற்சி முதல் ஆரம்பித்து பிறகு பரமாத்மாவை விதிபூர்வமாக சந்திக்கின்றோம். அதில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடைவதற்காக நமக்கு ஒரு தினமும் ஒரு கருத்தை வீட்டு பாடமாக கொடுக்கின்றார். இன்று என்னவென்று பார்ப்போம். ஆத்மீக சொரூபத்தில் இருப்பதன் மூலம் லௌகிகத்தில், அதாவது குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் அலௌகிக அனுபவம் செய்வீர்கள். அலௌகிகன தெய்வீக அனுபவம். ஆன்மீக சொரூபத்தின் மூலம் தன்னை தனிப்பட்டவனாக புரிந்து கொள்ள வேண்டும். செயல்களில் இருந்து விடுபட்டு இருப்பது என்பது எளிது. இதன் மூலம் உலகத்தினர்களுக்கு பிரியமானவர்களாக ஆகிவிட முடியாது. சரீரத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா என்ற உணர்வுடன் காரியங்களை செய்கின்ற பொழுதுதான் உலகத்தினருக்கு பிரியமானவர்களாக ஆக முடியும். இதன் மூலம்தான் மனதிற்கு பிரியமானவர்களாக, பிரபுவுக்கு கூட பிரியமானவர்களாக, உலகத்தினருக்கு கூட பிரியமானவர்களாக ஆவீர்கள். ஆகவே நாம் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் கூட ஆன்மீக உணர்வு ஏற்பட வேண்டும். நான் ஆத்மா, மற்றவர்களும் ஆத்மா, அவரவர் பாகத்தை நடிப்பதற்காக இந்த நாடக மேடையிலே வந்திருக்கின்றோம் என்ற இயல்பாக நாடகத்தின் ரகசியங்களையும் கர்மத்தின் ஆழமான ரகசியங்களையும் புரிந்து கொண்டு அன்போடு செய்வோம் காரியங்களை. ஏன்னா ஆத்மாவுடைய ஒரிஜினல் அன்புதான் குணம். ஆகவே அந்த அன்பிலிருந்து செய்யப்படும் காரியங்கள் அனைவருக்கும் பிடித்தமாக இருக்கும். ஆனால் உள்ளுணர்வில் விடுபட்டுதான் இருப்போம். நான் ஆத்மா நிமித்தமான கருவி, இந்த காரியத்திற்காக என்னை நிமித்தமாக தந்தை வைத்திருக்கின்றார் என்று ஆழமாக புரிந்து கொண்டு செயல்படுவதால் அனைவருக்கும் நம்மை பிடிக்கும், நமக்கு நாமே கூட பிடிக்கும், பிடித்தமானவராகி விடுவோம். பிரபுவிற்கு பிடிக்கும், உலகினருக்கும் பிடிக்கும். இந்த 3 சர்டிபிகேட் வாங்கினால் பாஸ் வித் ஆனர் ஆக முடியும் என்று தந்தை நமக்கு சொல்லுகின்றார். கர்மத்தின் விதி, ஒவ்வொரு காரியத்தையும் கூட எந்த விதிமுறைப்படி செய்ய வேண்டும் என்று தந்தை மிக எளிமையாக கூறி விளக்குகின்றார். அதனால்தான் சகஜ ராஜயோகம் என்று இதற்கு அழைக்கப்படுகிறது. அதன் வழிப்படி நடப்போம். ஓம் சாந்தி.